என்ன ரங்கம், அசோகனை சீத மாதிரி உட்காந்துட்டு இருக்க? உடம்பு சரியில்லையா இல்லை ஏதாவது புது கவலையா?
இருக்கிற கவலை போராதுன்னு இன்னும் உடம்புக்கு வேற வரணும்னு ஆசைப்படுறா?
அதான் ராமன் கோதையை காதலிக்கல சாராவை காதலிக்கிறான்னு தெரிஞ்சு போயிடுத்து. அப்புறம் எதுக்கு வீணா கவலைப்பட்டு உட்காந்துருக்க?
இல்லனா அந்த பொண்ண ராமன் எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறான்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தேன். வந்துடுத்து கவலை.
இப்படிதான் நீ வீணா எதையா நினைச்சுட்டு கவலைப்பட்டு உட்காந்துருப்ப. ராமன் யாரை கல்யாணம் பண்ணிட்டா என்ன, அவன் கோதையோட வழியிலேருந்து விலகிட்டான், அது போதும் நமக்கு.
என்னண்ணா இது, இப்படி வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். ராமன் இந்த அத்து பையன்னா.
ரங்கம், என்ன சொல்ற நீ?
ஆமா, அமுதம் கோதை எப்படி இந்தாத்து குழந்தைகளோ அவனும் இந்த ஆத்து குழந்தைதான்னா. அவனுக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா சந்தோஷப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ யார் இருக்கா சொல்லுங்க? அப்பா அம்மா இருக்காளா? நம்ம தான் இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும்.
சரி, அதுக்காக கவலைப்பட்டு இருந்தா காரியம் நடந்துருமா?
ஏன்னா அந்த பொண்ணு சாராவை ராமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க அத்திம்பேர் சம்மதிப்பாரா?
ராமனை பத்தி முழு விவரமும் தெரிஞ்சா அத்திம்பேர் இதுக்கு சம்மதிக்கிறது கஷ்டம்தான்.
அது என்ன முழு விவரம்?
இல்ல, அதான் ராமன் சாரா காதல் விவகாரம். அத்திம்பேர் ஆச்சாரம் அனுஷ்டானம் சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் இதெல்லாம் ஊறி போனவர். அவருக்கு இந்த காதலுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அதான் அவர் எப்படி சம்மதிப்பாருன்னு எனக்கு தெரியல.
ஆமாமா, ஏற்கனவே அமுதலட்சுமி கல்யாணம் அந்தரத்துல ஊஞ்சலாடின்னு இருக்கு. இப்ப இவாளோட விவகாரம் அதுக்கு துணையா வந்து நின்று இருக்கே.
ஒன்றும் கவலைப்படாத ரங்கம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
எப்படி நான் கவலைப்படாம இருக்க முடியும்? நிச்சயமான கோத கல்யாணமே இங்க நடக்காது போல் இருக்கே. என்ன, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ, என்ன?
அது சாஸ்திரத்துக்கு விரோதமா நம்ம கல்யாணம் பண்ணிண்டது இந்த குழந்தைகளை தாக்கி அதனால்தான் அதுங்க இவ்வளவு அவஸ்தைப்படுறதா?
சே சே, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இதை தான் நான் கற்பனை கவலைன்னு உனக்கு சொல்றேன். அவ்வளோ நினைச்சிட்டு உரலை இடிக்காத.
இந்த லட்சணத்துல இந்த வாட்டி அமுதம் கோதையோட அங்க கும்பகோணத்துல இருக்கான். என் பிள்ளையாச்சே, அத்திம்பேர்ட்ட எதையாவது உளறி கொட்டாம இருக்கணுமேன்னு எனக்கு கவலையா இருக்கு.
ராமனை விட்டுட்டியா? அவனும் தான் அங்க போயிருக்கான்.
ராமனா?
என்கிட்ட சொல்லவே இல்லையே. எப்ப போனா?
அது நேத்து என்கிட்ட ஃபோன் பண்ணி உன்கிட்ட சொல்ல சொன்னா, நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன்.
ராமனும் அங்க போயிருக்கானா? வேற வேணையே வேண்டாம். என்ன, எனக்கு ஒரு யோசனை தோன்றுறது.
ஆ சொல்லு.
நம்ம ரெண்டு பேருமா ராமனோட பாட்டி தாத்தாட்ட போய் பேசிவிடலாம். எல்லா விவரத்தையும் சொல்லி அத்திம்பேர்ட்ட போய் பேச சொல்லிடலாம். என்ன சொல்றேள்?
அது நடக்கிற காரியமா? நமக்கு இருக்கிற ப்ராப்ளம் தான் அவளுக்கும்.
என்ன சொல்றேள்?
அது வந்து அத்திம்பேர் பெரிய வேதவித்து, அவருக்கு இந்த காதல் விவகாரம்லாம் பிடிக்காது. அதுவும் இல்லாம இவன் மும்பைக்காரா, கொஞ்சம் ஃபேஷனா இருப்பாளோன்னு அவர் நினைப்பார். இந்த நிலைமையில ராமனோட தாத்தா பாட்டி போய் அத்திம்பேர்ட்ட பேசினான்னு வச்சுக்கோ, பெரிய ப்ராப்ளம் தான். அதோட அவ இங்க இல்ல, மும்பையில இருக்கா.
இல்லனா அவ இங்கதான் இருக்கா.
ரங்கோ, உனக்கு எப்படி தெரியும்?
ராமன் தான் சொன்னானே தாத்தா பாட்டி கூட நான் இருக்கேன்னு.
அப்படியா? என்கிட்ட அவன் இதை பத்தி எதுவும் சொல்லல.
இந்த பாருங்கண்ணா, ராமன் திரும்பி வந்த உடனே அவாத்த அட்ரஸ் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு பேருமா போய் அவ தாத்தா பாட்டிட்ட பேசுறோம். ராமன் இந்த ஆத்து குழந்தை மாதிரினா அவ தாத்தா பாட்டி நமக்கு அப்பா அம்மா மாதிரி தானேனா? என்ன சொல்றேள்? சரிதானே?
ஆமா, சரி சரி.
என்னண்ணா இது, நான் பாட்டுக்கு முக்கியமா பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு சொரத்தே இல்லாம பதில் சொல்லிட்டு இருக்கேளே. இது பாருங்க, நீங்க வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நான் போய் அவ தாத்தா பாட்டிட்ட பேசத்தான் போறேன்.
அப்புறம் என்ன ராமன், இந்த ஊரெல்லாம் பிடிச்சிருக்கா?
ம்,
சுத்தி பார்த்ததெல்லாம் போருமா?
சூப்பராக இருக்கு. நான் லேட்டஸ்ட்டாக ஒரு கவிதை ஒன்று படித்தேன்.
ம்.
அது கிராமத்தையும் சிட்டி லைஃப்பையும் கம்பேர் பண்ணுற மாதிரி ஒரு கவிதை.
ஆ.
கேளுங்க. அங்கே காவேரி, இங்கே கூவம். அங்கே மனிதர்கள் மனிதர்களாய், இங்கே மனிதர்கள் இயந்திரங்களாய். <laughs> அங்கே கிராமம் சொர்க்கம், இங்கே நகரம் நரகம். இந்த கவிதை நான் படிச்சப்ப கூட நான் இவ்வளோ ஃபீல் பண்ணலை. பட் ஆனால் இந்த வில்லேஜ் லைஃப்பை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த கவிதையோட உண்மையான அர்த்தமே எனக்கு புரியுது. அந்த டென்ஷனான சிட்டி லைஃப்பை தூக்கி போட்டுட்டு எப்படா அந்த கிராமத்துக்கு வந்து நிம்மதியாக செட்டில் ஆகும்னு தோன்றது.
இருக்காதா பின்ன, வருங்கால மனைவியோட சொந்த ஊராச்சே.
சரிகபத சத்த பத பகப கரி சரி தச சரிகபத சாத பத பகப கரி சரி தச.
மோகனா, வாயேன், நம்ம சும்மா அப்படி நடந்து போயிட்டு வரலாம்.
ம் ம் ஏன் என்ன திடீர்னு?
வா. நீங்க எதுக்கு, நீங்க இருந்து பேசிட்டு இருங்கோ, நாங்க சும்மா போயிட்டு வரோம். வா.
என்ன கோத, நடக்கலான்னு கூட்டிட்டு வந்து இங்க வந்து உட்காந்துருக்க?
அங்க ஏன் சிவ பூஜையில கரடியாட்டம் உட்காந்துட்டு இருக்கணும் தான் நான் உன்னை இந்த பக்கம் அழிச்சுன்னு வந்தேன்.
இது எனக்கு தெரியல பார், நீ ரொம்ப இங்கிதம் தெரிஞ்ச ஆள்தான்.
ம்
கோதை பத்தியா, யங் லவர்ஸ் ஜாலியாக ரிலாக்ஸ்டாக பேசிட்டுமேனு அழகாக எழுந்து போயிட்டா. அதை புரிஞ்சிக்காம நீ என்னடான்னா சைலண்டாகவே உட்காந்துட்டு இருக்கியே.
வேற என்ன பண்ணணும்?
இப்படியே என் கையை நீ பிடிச்சிக்கலாம். மெதுவாக இந்த விரல்களுக்கு நோகாம சொடக்கெடுத்து விடலாம். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் பண்ணலாம்.
விடுங்கோ, யாராவது பாத்திர போறா.
ஏன் பார்த்தா என்ன?
பார்த்தா என்னவா? அப்பா கிட்ட போய் சொன்னா அவ்வளவுதான், தொலைச்சு கட்டிடுவார்.
தொலைச்சல உன்னை கட்ட மாட்டார், உன்னை எனக்கே கட்டி வச்சிடுவார்.
இது விளையாட்டு இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியா நம்ம கல்யாணம் நடக்காது.
ம் நடக்கும். முதல்ல அமுதன் லக்ஷ்மி கல்யாணம், அதுக்கப்புறம்தான் ராமன் சாரா கல்யாணம். இந்த ரெண்டு கல்யாணத்தையும் எப்பாடு பட்டாலும் நடத்தி ஆகணும்.
இந்த ரெண்டு கல்யாணத்துக்கும் தேசிகாச்சாரி மாமாவோட பெர்மிஷன் எப்படி வாங்க போற கோத?
அமுதன் ராமன் இவ ரெண்டு பேர் மேலேயும் அத்திமேருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கு. அது இன்னும் வளரணும். அப்படி வளர்ந்தா நிச்சயம் அவர் சம்மதிப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதுக்கு முன்னால அத்திம்பேர் எங்க அப்பா அம்மாவை புரிஞ்சுக்கணும். அவாக்குள்ள ஒத்துமை ஏற்படணும். அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே.
இதுக்காக நம்ம இன்னும் கொஞ்ச நாள் காத்துன்னு இருக்க தான் வேணும்.
உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன் ராமன். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இல்ல எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி.
Thanks சாரா, நீ சொன்ன இந்த ஒரு வார்த்தை போதும். நீ ஒன்றும் கவலையே படாத. கூடிய சீக்கிரம் எல்லாருக்கிட்டையும் நம்ம விஷயத்த சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
இவ தேசிகாச்சாரியோட பொண்ணாச்சே, யாரோட உட்காந்து பேசின்னு இருக்கா?
ஏய் அங்க பாரு.
யாரு?
இல்ல அவர் என்னவோ அங்க நம்ம ராமனையும் சாராவையுமே கவனிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
யார் இந்த பையன்? இதை தேசிகாச்சாரி காதுல போட்டாகணும். மாமி, மாமி,
இதோ வரேன், வாங்கோ.
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன சொல்லுங்க?
உங்க பொண்ணு சாரா யாரோ ஒரு பையன் கூட தனியா உட்காந்து ரொம்ப நெருக்கமா பேசிட்டு இருந்தா.
என்ன சொல்றே?
பார்த்ததும் தேசிகாச்சாரி மாமாவோட பொண்ணா இப்படின்னு மனசு அதிர்ந்து போச்சு. மாமாவுக்கு எதுவும் தெரிய வேண்டாம், என்ன ஏதுன்னு பொண்ணுகிட்ட பக்குவமா விசாரிங்கோ. சரி, நான் வரேன் மாமி.
வாங்க.
ம்.
எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப டைம் வேறு ஆகிடுது, நான் புறப்படுறேனே.
தலைவலியோட இப்ப கிளம்பணும்னு என்ன அவசரம்? நீங்க இங்கேயே ரூம்ல படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போலாமே.
இங்கேயா?
ஆ
சரி, ரூம் எங்கே இருக்கு?
ஆ அந்த ரூமுக்கு போங்க.
ஓகே வா.
ம்.
சாரா, இங்க வாடி,
என்னம்மா?
என் கூட வாடி.
என்னம்மா?
யாரடி அவன்? யாரோ ஒருத்தனோட தனியா உட்காந்துட்டு நெருக்கமா பேசிட்டு இருந்தியாமே, யார் அவன்?
அம்மா, அது வந்து
அடி பாவி, அவர் கௌரவத்துல சேத்த வாரி பூசணும்னு எத்தனை நாளா கங்கணம் கட்டிட்டு இருந்தேன்.
நீ இரு மோகனா.
யாரடி? யாரு சொல்லு, சொல்லுடி, யாரு சொல்லு. விடு கோதை, விடு.
ஐயோ அத்தை, நிறுத்துங்க அத்தை.
அவனை அடிச்சு கொன்னாதான் ஆத்திரம் தீரும். விடு கோதை.
ஐயோ அத்தை, நான் சொல்றதை தயவு செய்து கொஞ்சம் கேளுங்க அத்தை. நீங்க நினைக்கிற மாதிரி சாரா எந்த தப்பும் பண்ணல.
என்ன கோதை சொல்ற? இவ யாரோ ஒருத்தரோட தனியா உட்காந்து பேசிட்டு வந்திருக்கா. இந்த விஷயத்த லக்ஷ்மணன் என்கிட்ட வந்து சொல்றார். இதே விஷயத்த அவர்கிட்ட சொல்லியிருந்தா இந்த ஆத்துல பூகம்பமே வெடிச்சிருக்கோம். என் தலையில இப்படி ஒரு கல்ல தூக்கி போட்டுட்டாளே. சொல்லுடி, யாரு?
ஐயோ ஐயோ அத்தை, சாரா யார்கிட்ட பேசிட்டு இருந்தான்னு எனக்கு தெரியும் அத்தை.
உனக்கு தெரியுமா? சொல்லுடி கோதை, யாரு? யாரு?
ராமன்.
யாரே? நம்ம ஆத்துல வந்து தங்கியிருக்கானே அந்த ராமனா?
ஆமா அத்தை, ராமன் நம்ம சாரா மேல உயிரே வச்சுட்டு இருக்கார். அவருக்கு நம்ம சாராவை கல்யாணம் பண்ணி கொடுத்தா காலம் முழுக்க கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துவார் அத்தை.
நீ யாடி இப்படி எல்லாம் பேசுற? உன்னை நான் புத்திசாலி பொண்ணுன்னா நினைச்சிட்டு இருந்தேன். அவ யாரு? அவனுக்கு இவளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? இந்த கல்யாணத்துக்கு அவர் சம்மதிப்பாரு நீ நம்புறியா?
நிச்சயமா நம்புறேன் அத்தை. அத்தை, ராமனுக்கு என்ன அத்தை குறைச்சல்? நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் தாத்தாவும் பாட்டியும் அவரை ரொம்ப நல்ல விதமா வளர்த்த ஆளாக்கியிருக்கா. நல்ல உத்தியோகம் பாக்குறார், கை நிறைய சம்பாதிக்கிறார். ராமனோட தாத்தா பாட்டிய நீங்க சென்னையில ஒரு தடவை ஜவுளி கடையில பார்த்தேளே, அவளை பார்த்தப்பவே அவளோட நல்ல குணம் உங்களுக்கு தெரியலையா அத்தை? அவ வளர்ப்பு தப்பா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த பாருங்க அத்தை, சாரா காதலிச்சுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அவளுக்கேத்த ஒரு நல்ல குணமுள்ள மாப்பிள்ளைய கண்மூடித்தனமா நம்ம மறுக்கிறது நியாயம் இல்ல அத்தை. நிச்சயமா சொல்றேன் அத்தை, நாமளா போய் தேடினாலும் சாராவுக்கு இவ்ளோ நல்ல மாப்பிள்ளைய நிச்சயமா நம்மளால கொண்டு வந்து நிறுத்த முடியாது அத்தை.
ராமன் எனக்கு அண்ணா மாதிரி. மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு அண்ணாதான். அமுதன் எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கு ராமனும். சொல்லப்போனா அமுதனை விட ராமன் இன்னும் நல்லவர்னு தான் அத்தை சொல்லணும். ராமன் மாதிரி ஒரு மாப்பிள்ளை நம்ம ஆத்துக்கு வரத்துக்கு நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் அத்தை. இந்த விஷயத்த உங்கள்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நான் நினைக்கல. நேரம் பார்த்து பக்குவமா உங்கள்கிட்ட எடுத்து சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள அந்த பெரியவர் முந்தின்ட்டார்.
அம்மா, நான் உங்க பொண்ணுமா, தப்பான வழியில என்னைக்கும் நான் போக மாட்டேன். என்ன நம்புங்கம்மா.
அத்தை, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நல்லா யோசனை பண்ணி பாருங்கோ. ஆனா அதுக்கப்புறமும் சாரா ராமன் காதல் உங்களுக்கு தப்புன்னு பட்டதுன்னா சாராவும் சரி ராமனும் சரி அதை மீற மாட்டா. அவ காதலை தூக்கி எறிஞ்சிடுவா. அதுக்கப்புறம் உங்க மனசு கோணாதபடி உங்க இஷ்டப்படியே சாரா கல்யாணம் பண்ணிப்போ.
இந்தா, அவருக்கு தலைவலின்னு சொன்னாரோன்னோ, இதை கொண்டு போய் கொடு.
அத்தை போ. Thanks அத்தை.